மேஷம் தொடக்கம் மீனம் வரைக்குமான இன்றைய ராசி பலன் ஆறாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஷோர்ட் வீடியோவாக மிகச் சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவில் இருக்க Subscribe Click பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள், Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், பகிருங்கள். இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். மேச முயற்சி, மேச ராசி என்பவர்கள் முயற்சி மேற்கொள்வார்கள். ரிஷபம் நன்மை ஏற்படும். மிதுனம் பக்தி, கடகம் ஆரோக்கியம், சிம்மம் கோபம் ஏற்படும். கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்கள், பிரச்சனையை ஏற்படு ஏற்படும். கன்னி சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதீர்கள், சிக்கல் வரும். துலாம் பணிவு ஏற்படும். விருச்சிகம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இந்த இதுல இருக்கிற போன் நம்பர் மூலம் vasiragi அஸ்ட்ராலஜி என்று எழுதி உங்களுக்கு ஏதாவது ஜாதகம், கைரேகை மற்றும் வாக்கு கேட்கிறண்டா என்ன என்ன கேட்கிறண்டான உங்கள் திருமண பொருத்தங்கள் மற்றும் திருமண சேவையுடன் தொடர்பு வெளிநாட்டு உள்நாட்டு மணமகன் மணமகள் தேவை என்றான என்னென்றான இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். அது மட்டும் ஜாதகம் எழுத, ஜாதக பொருத்தம் பார்க்க எல்லாத்துக்கும் நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான தொழில், குடும்பம், பொருளாதாரம் பிரச்சனைகள், பிரிவுகள் ஏற்பட்டிருந்தால், நோய் ஏற்பட்டிருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் வேண்டாலும் சரி, என்னென்றாலும் சரி, உங்களுக்கான வாக்கு மட்டும் உங்களுக்கான பரிகாரம் மூலம் உங்களுக்கான தீர்வை நான் பெற்று தரலாம். நீங்கள் என்னுடன் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், மெசேஜ் எழுதி தொடர்பு கொள்ளுங்கள். இதுதான் நம்பர். சரி, உங்களுக்கு மேசம் தொடக்கம் மீனம் வரைக்குமான ஷோர்ட் வீடியோவாக பார்த்து கொண்டு வரோம். சிம்மம் கோபம் ஏற்படும், கன்னி சிக்கல்ல மாட்டுப்பட்டுறாதீர்கள், துலாம் பணிவு, விருச்சிகம் நலம் உண்டாகும், தனுசு நட்பு, மகரம் கவலை ஏற்படும், கும்பம் தெளிவாக காணப்படுகிறது, மீனம் உற்சாகம்.